بسم الله الرحمن الرحيم.
الله الله يا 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 الله الله الله. ناديت وقلبي منكسر يا رب العزة خذ بيدي، يا حي ويا قيوم ومن ينجي المهموم من الشدد. الله الله. خذني بالعفو وعافية وجميل الستر إلى الأبد، يسر أمري يا مقتدر واجبر كسري وأزل شددي. الله.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் அல்லாஹுக்கே உரித்தா உரித்தாகட்டும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் சத்திய தூதர் சன்மாத சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், முஃமின்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, புனித ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர் மீதும் கடமையாக்கி இருக்கிறான். நம் அனைவர் மீதும் அல்லாஹு தஆலா தந்திருக்கக்கூடிய ஒரு புனிதமான நியாமத்தாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை தந்த காரணத்தை சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த ரமதானுடைய மாதத்தில் உங்களுக்கு நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. அது எவ்வாறு என்று சொன்னால், உங்களுக்கு முன்னிருந்தோர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போல நோன்பு நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த புனித ரமதானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பதன் மூலம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவை முழுமையாக பயப்படுவதும் அவனுக்கு அஞ்சி வழிபட்டு நடப்பதை அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிறான். அது மட்டுமல்ல அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனித ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிப்ப மன்னிக்கப்படுவதற்கும் அவனுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் உரிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த புனித ரமதானுடைய மாதத்தை தந்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்து கொண்ட அல்லாஹுவின் நல்லடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்திலிருந்தும் அவனுடைய நியாமத்துகளிலிருந்து நீங்கள் தூரமடைந்து விட வேண்டாம், அவனுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்கள் நிராசையடைந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதற்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மனித சமூகத்தை அழைப்பு விடுக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இன்னும் அரும் இன்னும் அவன் இரக்கம் செலுத்தக்கூடியவனாகவும் ரஹ்மானாகவும் ரஹீமாகவும் இருக்கிறான் என்பதை தெளிவுபடுத்துகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதிலிருந்து நாம் விளங்க வேண்டியது என்னவென்று சொன்னால், அவனுடைய ரஹ்மத்தும் அவனுடைய தயாளத்தன்மை எல் எல்லாவற்றையும் இந்த மனித சமூகத்துக்கு உணர்த்துகின்றான். அது மட்டுமல்ல, தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்து கொண்ட இந்த சமூகத்தை பாவ பாவ மன்னிப்பின் பக்கம் வரும்படி அழைப்பு விடுக்கின்றான். அது மட்டுமல்ல, அவன் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாகவும் அனைத்து பாவங்களிலிருந்து மனிதனை விடுபடச் செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறான். இன்னும் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவீன்றதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால அல்லாஹு தபாரக வ தஆலா யப்ன ஆதம் இன்னக மா தஅவுதனி வரஜௌத வரஜௌதனி கஃபர்து லக மா அலா மா கான ஃபீக். அதாவது, என்னுடைய அடியான் ஆதமுடைய மகன் என்னை அழைக்கும் போதெல்லாம், என் பக்கம் ஆதரவு வைக்கும் போதெல்லாம் அவன் என்னென்ன பாவங்களை செய்து கொண்டிருந்தானோ அந்த பாவங்களில் இருந்து நான் மன்னிப்பு கொடுப்பதற்காக, அவனை மன்னிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். அவன் செய்த பாவங்கள் எதையும் நான் பொருட்படுத்தாமல் அனைத்து பாவங்களையும் நான் மன்னிப்பு கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை விளங்கப்படுத்துகின்றான். இன்னும் சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஒரு ஆதமுடைய மகன் அவனுடைய பாவங்கள் வானத்தின் அளவுக்கு அதிகரித்திருந்தாலும் அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பதாக சொல்லுகின்றான். இன்னும் அவன் எதையெல்லாம் செய்து கொண்டிருந்தானோ அவை அனைத்தையும் பொருட்படுத்தாமல் அனைத்து பாவங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதாக சொல்லுகின்றான். அதே போன்றுதான் இன்னும் சொன்னார்கள், பூமியின் அளவுக்கு பாவம் செய்துவிட்டு அல்லாஹுக்கு இணை வைக்காமல் அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய மன்னிப்பை ஏற்று மன்னிப்பு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக சொல்லுகின்றான். இந்த செய்தியை சுனனு திர்மிதி என்ற கிரந்தத்திலே மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்னும் சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், வஸ்தக்ஃபிருல்லாஹ இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவன் பாவங்களை மன்னிப்ப மன்னிக்க கூடியவனாகவும் இன்னும் உங்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான். வஅனிஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலைஹி. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக விளங்கப்படுத்துகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு தந்திருக்கிறான். புனித ரமதானுடைய மாதம் மன்னிப்புக்குரிய மாதமாக, ஒரு மனிதன் திருந்தக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு மனிதன் அவனுடைய கெட்ட செயல்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. எனவே சொல்லப்பட்ட இந்த விஷயங்களில் இருந்தெல்லாம் நாம் விளங்க வேண்டியது என்ன சொன்னால், ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல முஃமின், அவனுடைய பண்பு எப்படி இருக்கும் ரமதானுடைய மாதத்தில். உண்மையிலே ரமதானுடைய மாதத்தில் அதனுடைய இரவுகளையும் அதனுடைய பகல் காலங்களையும் யார் அல்லாஹுடைய அல்லாஹுக்கு வழிபடுவதிலும் இன்னும் அவனுக்கு பொறுப்பமான அவனுக்கு விருப்பமான காரியங்களை காரியங்களில் ஈடுபடுவதிலும் அதே போன்று அவனுடைய மக்ஃபிரத்தை தேடக்கூடியவர்களாகவும் அவனுடைய விருப்பத்தை தேடக்கூடியவராகவும் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் நல்ல மனிதர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அதே போன்று கெட்ட மனிதர்களை சொல்லும் பொழுது யார் பாவங்களில் பாவங்களில் இருந்து விடுபடாமல் நல்லமல்களை அதிகமாக்கி கொள்ளாமல் தௌபா செய்யாமல் அவர்களுடைய பாவங்களிலே நியமமாக இருந்த வண்ணம் இந்த மாதம் கழிந்து விடுகின்றதோ அவர்களை விட கேவலமானவர்கள், இவர்களை விட கெட்ட மனிதர்கள் யார் இருக்க முடியும் என்பதை விளங்க விளங்க வேண்டி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இமாம் தபரானி அவர்கள் முஅஜம் என்ற கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கால யா முஹம்மத் மன் அத்ரக அஹத வாலிதைஹி ஃபமாத ஃபதഖல அன்-நார் ஃபபஅதஹு அல்லாஹு குல் ஆமீன் ஃபகுல்து ஆமீன். ஒரு மனிதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள், தாய் தந்தையர்களில் இரண்டு இரண்டு பேரில் ஒருவரை யார் அடைந்து அவர்களுக்கு நற்கிரிகைகள் செய்யாமல் அவர்களை நோவினை செய்துவிட்டு மரணித்து விடுகின்றானோ அவன் நரகம் செல்லட்டும் என்பதாக சொல்லும் பொழுது அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லுகின்றார்கள். அதே போன்றுதான் புனித ரமலானுடைய மாதத்தை ஒரு மனிதன் அடைந்து இந்த ரமலானுடைய மாதத்திலே யார் பாவ மன்னிப்பு தேடாமல், யார் அதிகமான நற்கிரிகைகளை செய்யாமல், அவனுக்கென்றே அவனுடைய குற்றங்களில் இருந்து விடுபடாமல் யார் அவனுடைய வாழ்க்கையை கழிக்கின்றானோ இந்த மனிதனின் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்திக்க அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் எந்த மனிதனிடத்தில் சொல்லப்பட்டு அவன் அவர் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆமீன் சொல்லவில்லையோ அவனும் நாசமாகட்டும் என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த புனித ரமலானுடைய மாதம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது? இந்த புனித மனித ரமலானுடைய நோக்கம் என்ன? ஒரு மனிதன் தன்னுடைய பாவங்களில் இருந்து முற்றும் முழுதாக விடுபட வேண்டும். ஒரு மனிதன் புனிதனாக அவனை திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, லா யுகய்யிருல்லாஹு பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா ஃபீ அன்ஃபுஸிஹிம், அதாவது தங்களை தாங்களே திருத்திக் கொள்ளாத வரையில், தங்களை தாங்களே பாவங்களில் இருந்து விடுவித்துக் கொள்ளாத வரையில், தங்களுடைய ஆத்மாக்களில் இருக்கக்கூடியவைகளை தாங்களே திருத்திக் கொள்ளாத வரையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்த ஒரு மனிதனையும் திருத்தப் போவதில்லை என்பதாக சொல்லுகின்றான். எனவே ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து கொள்ள வேண்டும், புனித ரமதானுடைய மாதம் என் மீது கடமையாக்கி இருக்கின்றது. இது ஒரு அருள்மறை இறங்கிய மாதம். அதே போன்று பாவங்கள் மன்னி பாவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடிய மாதம். பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு நல்லதோர் அரிதோர் சந்தர்ப்பம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு மனிதனும் பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு முயற்சிக்க வேண்டும். பாவங்களுக்காக தௌபி தௌபா செய்ய வேண்டும். பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரகிம அன்ஃபு ரஜுலின் துகிர்து இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலை. ஒரு மனிதன் நாசமாகட்டும், யார் என்று சொன்னால் யாரிடத்தில் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு என் மீது சலவாத்து சொல்லவில்லையோ அந்த மனிதன் நாசமடையட்டும் என்பதாக சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், ரகிம அன்ஃபு ரஜுலின் தஹல அலைஹி ரமதான் சும்மஸ்த சும்மன் சலஹ கபல அன் யுக்ஃபர லஹு.
ஒரு மனிதன் அவனுக்கு ரமதானுடைய மாதம் கிடைத்து ரமதானுடைய மாதத்தை பொடுபோக்காக கழித்து விடுகின்றானோ, அந்த பாவ மன்னிப்பை அந்த ரமதானுடைய மாதத்திலே பாவ மன்னிப்பு தேடாமல் யாரு வீணாக்கி விடுகின்றானோ இந்த மனிதனும் நாசமடைய விட்டும் என்பதாக சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யாரு பிரார்த்தித்து இருக்கின்றார்கள், யாரு துஆ கே ஆமீன் சொல்லி இருக்கின்றார்கள் என்பதை ஆழமாக சிந்திக்க வேண்டும். அருமை ரசூலுல்லாஹ்வுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும், அருமை ரசூலுல்லாஹ்வுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நபி நமக்கு முன்மாதிரியாக என்ன சொல்லி இருக்கின்றார்கள் என்பதை நாம் ஆழமாக சிந்தித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு புனித ரமதானுடைய மாதம் கிடைத்திருப்பதும், ஒரு மனிதன் ரமதானுடைய மாதத்தை அடைவதும் அவனுடைய பாவங்களில் இருந்து அவன் விடுபடுவதற்கும், அவனுடைய பாவங்களில் இருந்து அவன் மீழ்ச்சி பெறுவதற்கும், அவன் ஒரு புனிதனாக மாறுவதற்கும் உரிய சந்தர்ப்பத்தை தான் இந்த ரமதான் சுட்டி காட்டுகின்றது. இன்னும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்பாலிம் வ பனீன் வயஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா என்பதாக சொல்லுகின்றான். இதன் விளக்கம் என்னவென்று சொன்னால், இதற்கு முன்னால் ஒரு செய்தியை சொல்லுவதற்கு நான் யோஸ் நினைக்கின்றேன். அதாவது ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். அன்ன ரஜுலன் ஷகா இலைஹில் ஜதப, அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே நடந்த ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். அதாவது ஒரு மனிதன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள், மிகவும் கடுமையான வறட்சியாக இருக்கின்றது என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்போது ஃபகால அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்போது சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்ற தேடுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். இன்னும் ஒரு மனிதர் வந்து சொல்லுகின்றார், அது அதிகமான வறுமையாக இருக்கின்றதே, அதிகமான வறுமை மனிதர்களை பீடித்துக் கொண்டிருக்கின்றதே என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்போதும் சொல்லுகின்றார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். இன்னும் ஒரு மனிதர் தங்களுக்கு பிள்ளை குட்டிகள் இல்லை என்பதாகவும் குழந்தை பாக்கியங்கள் இல்லை என்பதையும் முறையிடுகின்றார்கள். அப்போதும் சொல்லுகின்றார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்போதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுடைய விஷயத்திலே இந்த குர்ஆனுடைய வசனத்தை இறக்கின்றான். குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, வானங்களை மேகங்களை உங்களின் பக்கம் அனுப்பி மழைகளை பொழியக்கூடியவனாக இருக்கிறான். வயும்திதுக்கும் பி அம்பாலிம் வபனீன் வயஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா, இன்னும் மழைகளை பொழிய வைப்பதன் மூலம் உங்களுடைய தோட்டங்களை தோட்டம் துறவுகளை எல்லாம் செழிப்படைய செய்யக்கூடியவனாகவும், இன்னும் உங்களுக்கு பிள்ளை பாக்கியங்களை கொடுத்து உதவி செய்யக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான் என்பதை வழங்கப்படுத்துகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தில் இருந்து விடுபட்டு முற்று முழுதாக அல்லாஹுவுக்கு கட்டுப்பட ஆரம்பித்து விடுகின்றான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா வானம் பூமிகளுடைய வாசல்களை திறந்து இந்த மனிதனுக்கு உதவி செய்கின்றான் என்பதை இந்த திருமறையிலே அல்லாஹ் திருமறை வசனத்தில் இருந்து அல்லாஹு தாலா வழங்கப்படுத்துகின்றான். இந்த பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்லாமல் அவனுடைய பாவங்களை மன்னிப்பதன் மூலம் மன்னிப்பதன் மூலம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுக்கு உணவளிக்கின்றான், உணவிலே பரக்கத்துகளை ஏற்படுத்துகின்றான். அதுபோன்றுதான் வானங்களை வானங் வானத்தினுடைய வாசல்களை திறக்கின்றான். அதே போன்று பூமியிலிருந்து பரக்கத்துகளை உரு உண்டு உண்டு பண்ணுகின்றான். இதே போன்று இந்த மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்குகள் முசீபத் பலாய்களில் இருந்து மனிதனை பாதுகாக்கின்றான். அதே போன்று சொத்து செல்வங்களை எல்லாம் கொடுத்து இந்த மனிதர்களை நல்ல செழிப்பான வாழ்க்கையை கொடுத்துகின்றான். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபதிஹி இஸ்திக்ஃபாரன் கதீரா. அதாவது யார் தங்களுடைய செயலேட்டிலே அதிகமான பாவ மன்னிப்புகளை பதிய வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ பதிய வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்பதாக நன்மாராயம் சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்திக்க வேண்டும். நம்மை நாம் நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றது, நம்முடைய நேரங்கள் எவ்வாறு கடந்து கொண்டிருக்கின்றது, நம்முடைய பொழுதுகள் எவ்வாறு செலவழிந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடத்திலும் நம்முடைய வார்த்தைகளை எவ்வாறு விடுவிக்கின்றோம், நம்முடைய சிந்தனைகளை எவ்வாறு செலவழிக்கின்றோம், நம்முடைய கர்மங்களை எவ்வாறு செய்து முடிக்கின்றோம் என்பதை நாம் ஆழமாக சிந்தித்து சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அருமை ரசூலுல்லாஹ்வுடைய சுபசோதன சுபசோபனங்களுக்கு உள்ளானவர்களாக நாம் இருக்கின்றோமா அல்லது ஷைத்தானுடைய வழிமுறைகளை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமா என்பதை ஆழமாக சிந்திக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் தலமு அன்ஃபுஸஹும் தகருல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிருத் துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அதாவது வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், அவர்கள் ஒரு பாவ கர்மத்தை செய்துவிட்டால், அவு தலமு அன்ஃபுஸஹும், அல்லது அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்துவிட்டால், தக்கருல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அல்லாஹுவை ஞாபகம் செய்து அவர்களுடைய பாவங்களுக்கு அல்லாஹுவிடத்திலே மன்னிப்பு தேடும் பொழுது அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னும் இந்த மனிதர்களிடத்திலே என்ன கேட்கின்றான் என்று சொன்னால், ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அவர்களுடைய பாவங்களை மன்னி அல்லாஹுவை தவிர வேறு யாரும் மன்னிக்க கூடியவர்கள் இருக்கின்றார்களா என்று அல்லாஹு தாலா அவர்களிடத்திலே அல்லாஹு தாலா அவர்களிடத்திலே கேட்கின்றான். உண்மையிலே அல்லாஹ் அவர்கள் அல்லாஹுவை தவிர வேறு வேறு யாரும் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு அல்லாஹுவிடத்திலே அவர்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு தேடும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு போதுமானவராக இருக்கின்றான்.
இன்னும் உலாயிகா ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம் வஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். தொடர்ந்து அந்த வசனத்திலே சொல்லும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல்லாஹ்விடத்திலே கூலியாக மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம், அவர்களுடைய இறைவனிடத்திலிருந்து மன்னிப்பும், வஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்கள் ஆறுகள் ஓடக்கூடிய தோட்டம் துறவுகளை கொடுப்பதாகவும், ஹாலிதீன ஃபீஹா வனிஅம அஜ்ருல் ஆமிலீன், இன்னும் அந்த தோட்டம் துறவுகளிலே அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவர்கள் அதிலே தங்கியிருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தௌபாவுடைய விஷயத்திலே, பாவ மன்னிப்புடைய விஷயத்திலே இந்த வசனங்களில் இருந்து நாம் விளங்க வேண்டியது என்ன என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதாக இருந்தால் அல்லாஹ் மாத்திரம்தான் பாவத்தை மன்னிக்க கூடியவன், அவன் மாத்திரம்தான் பாவங்களிலிருந்து விடுவிக்க கூடியவன், அவன் மாத்திரம்தான் பாவ மீழ்ச்சியை கொடுக்கக்கூடியவன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவனிடம் மாத்திரம்தான் அவன் பாவ மன்னிப்புகளை எதிர்பார்க்க வேண்டும் என்பதை இந்த குர்ஆன் வசனங்கள் உணர்த்தி கொண்டிருக்கின்றது. இன்னும் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதுனப அம்து அப்துன் தன்பன் ஃபகால அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி ஃபகால தபாரக வ தஆலா அதுனப அம்தி தன்பன் ஃபஅலிம அன்ன லஹு ரப்பன் யக்ஃபிரு துனு யக்ஃபிரு தன்ப வயஅகுது பித்தன்பி தும்ம ஆத தும்ம ஆத ஃபஅத்னப ஃபகால ஐ ரப்பி ஃபிர்லி. அதாவது ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்துவிட்டு அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறான். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தன்பி, இறைவா என்னுடைய பாவத்துக்கு நீ மன்னிப்பு தருவாயாக, என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது ஃபகால தபாரக வ தஆலா அதுனப அப்தி தன்பன், என்னுடைய அடியான் ஒரு பாவத்தை செய்து விட்டான், செய்து விட்டதன் பின்னால் அவன் தெரிந்து கொள்ளுகின்றான், அவன் அறிந்து கொள்ளுகின்றான், அவனுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை விளங்கு விளங்கிக் கொள்ளுகின்றான். அதன் பின்னால் அவன் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றான், அவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இன்னும் மீண்டும் மீண்டும் அவன் பாவங்களை செய்கின்றான். மீண்டும் அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடும் பொழுது அல்லாஹு தாலா அவனுடைய பாவங்களை மன்னிக்க போதுமானவனாக இருக்கிறான். இதிலிருந்து நாம் விளங்க வேண்டியது என்னவென்றால், அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஒரு பாவத்தை செய்து விட்டதன் பின்னால் அல்லாஹுவிடம் மாத்திரம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, நம்முடைய பாவத்தை அவனிடம் மாத்திரம் முறையிடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தான் இதிலிருந்து விளங்க வேண்டியிருக்கின்றது. இன்னும் அந்த வசனங்களிலிருந்து விளங்க வேண்டிய விஷயம்தான், இஸ்திக்ஃபார். வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி வலவ் அஹ்தஅதும் ஹத்தா தம்லா ஹதாயாக்கும் மா பைன ஸமாஇ வல் அர்த். அதாவது அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த முஹம்மதுடைய ஆத்மா எந்த இறைவனுடைய கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக நீங்கள் வானம் பூமி இடைப்பட்டது இரண்டும் இரண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் அளவு நீங்கள் பாவம் செய்திருந்தாலும் அவை இரண்டும் நிரவும் அளவுக்கு நீங்கள் பாவம் செய்துவிட்டு அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடினாலும் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறி காட் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதாவது ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டதன் பின்னால் அவன் அருமை அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு வேண்ட வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அவனிடத்திலே அவனுடைய தாழ்வாகவும் தயவாகவும் அல்லாஹுவிடத்திலே தன்னுடைய பாவங்களை முறையிட வேண்டும் என்பதை இது உணர்த்துகின்றது. இன்னும் இந்த மனிதன் இன்னும் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த மனிதனிடத்திலே தௌஹீத் ஏகத்துவம் இருக்க வேண்டும். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுக்கு இணை வைப்பதை ஒருபோதும் மன்னிப்பதில்லை என்பதாகவும் அது அல்லாத பாவங்களை அவன் நாடிய அடியார்களுக்கு மன்னிப்பான் என்பதாகவும் சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நிபந்தனைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அருமை அல்லாஹுவிடத்திலே ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டதற்கு பின்னால் என்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு ஒரே இறைவன் போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன், அவன் என்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு போதுமானவன் என்பதை விளங்கி அல்லாஹுவிடம் மாத்திரம் பாவம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அப்போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று சிறுக்கு செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடாது, சிறுக்கில் இருந்து விடுபடக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு நிபந்தனையாக உணர்த்துகின்றான். இன்னும் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாசு தூபு இலல்லாஹ் வஸ்தக்ஃபிரூஹ் ஃபஇன்னி அதூபு இலல்லாஹ் வ அஸ்தக்ஃபிரூஹு குல்ல யௌமின் மிஅத மர்ரா. அதாவது நான் அல்லாஹ்விடத்திலே நூறு விடுத்தங்கள் தௌபா செய்கிறேன், பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்பதாக சொல்லுகின்றான் சொல்லுகின்றார்கள். எனவே இதிலிருந்து விளங்க வேண்டியது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் உண்மையாக ஒரு மனிதன் தன்னுடைய பாவங்களிலிருந்து விடுபடக்கூடியவனாக இந்த பாவங்களின் பக்கம் இனிமேல் மீளுவதில்லை என்பதை என்பதாக உணர்ந்து கொண்டு உறுதி பூண்டு கொண்டு அவனுடைய பாவங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதுபோன்றுதான் பாவங்களின் வகைகளையும் மனிதன் விளங்கி அவைகளிலிருந்து விடுபட வேண்டும். அப்போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவன் இவனுடைய பாவங்களை மன்னித்து புனித சுவனலோகத்தின் நுழைய வைப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நம் அனைவரையும் அந்த கூட்டத்திலே இந்த புனித ரமலானுடைய மாதத்திலே சேர்க்க வேண்டும். இதிலிருந்து நாம் விளங்க வேண்டியது என்னென்று சொன்னால், தௌபாவுக்கு என்றே சில நிபந்தனைகள் இருக்கின்றது. அதாவது நம்முடைய கிராமங்களிலே, நம்முடைய ஊர்களிலே நாம் பார்த்திருப்போம் சில நிபந்தனைகளையும் சில முறைகளையும். அதாவது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் உட்படாத சில நிப முறைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சில ஆலிம்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தௌபா செய்வதென்று தௌபாவின் பேரிலே தௌபாவின் பேரில் சில விஷயங்களை கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இரவில் செய்த பாவம் என்பதாக சொல்லுகின்றார்கள், பகலில் செய்த பாவம் என்பதாக சொல்லுகின்றார்கள், அதே போன்று தனியாக செய்த பாவம் என்று சொல்லுகின்றார்கள், பரகசியமாக செய்த பாவம் என்று சொல்லிக் கொடுக்கின்றார்கள். மனித சமூகம் ஆமீன் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இனிமேல் செய்த பா இப்போது செய்த பாவங்களுக்கும் இனிமேல் செய்ய போகின்ற பாவங்களுக்கும் மனிதன் உத தௌபா செய்து கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு விஷயத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். தௌபாவுடைய நிபந்தனை ஒன்றுதான், இனிமேல் பாவங்களின் பக்கம் மீள மாட்டேன் என்பதாக உறுதி கொண்டதன் பின்னால் தான் தௌபா செய்ய வேண்டும். இது இப்போது இந்த தௌபா இப்படி இவர்கள் செய்யக்கூடிய தௌபாவில் இருந்து நாம் விளங்க வேண்டி இருக்கின்றது. இவர்கள் தௌபா செய்ததன் பின்னால் இன்னும் பாவம் செய்வார்கள் என்பதை முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றார்கள். அதே நேரத்திலே அல்லாஹ் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் பாவத்தை பாவ காரியங்களை செய்துவிட்டு மனிதர்களுக்கு மத்தியிலே பெருமை அடிக்கின்றார்களோ, நான் இன்னின்ன பாவங்களை செய்திருக்கிறேன், நான் இன்னின்ன தவறுகளை செய்திருக்கிறேன் என்று அந்த பெருமையாக அந்த விஷயங்களை பேசி பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றார்களோ, இவர்களை விட பாவிகளும் கேவலமானவர்களும் மகா மோசமானவர்களும் யாரும் கிடையாது என்பதாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அது போன்ற தௌபாக்கள் இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பாவங்களை நாம் உணர வேண்டும், நம்முடைய தவறுகளை நாம் உணர வேண்டும். நாம் செய்த தவறுகளை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், நாம் செய்த தவறுகளை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம், நாம் செய்த தவறுகளை நமக்கு தெரியும். யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது, யாரும் நமக்கு பாடம் புகட்ட வேண்டிய தேவை கிடையாது. பாவத்துடைய விஷயத்திலே நான் அறிந்து செய்த பாவங்கள், நான் அறியாமல் செய்த பாவங்கள் என்பவை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ரகசியமாகவும் அவனிடத்திலே தாழ்வாகவும் தயவாகவும் மிகவும் மனம் முற மனம் இறங்கி அல்லாஹ்விடத்திலே மிகவும் கவலையோடு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதுதான் தௌபா என்பதாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளில் இருந்து நமக்கு விளங்க வருகின்றது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வழிகெட்ட வழிகெட்ட சில சகோதரர்களுடைய வழி வழிகேடான வழித்தோண்டர்களை பின்பற்றாமல் எந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறையை பின்பற்ற சொன்னார்களோ அந்த வழிமுறையை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.